உங்க மாதிரி நாலு பேர் நாட்டுல இருந்தா அந்த நாடு கோவிந்தா.
போதைப் பொருள் விவகாரத்தில் நடிகர் ஸ்ரீகாந்த் நேற்று கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் அவருக்கு எட்டு முறை போதைப் பொருள் வாங்கி கொடுத்ததாக கூறப்படும் அதிமுக IT wing முன்னாள் நிர்வாகி பிரசாத்தை காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் முடிவு செய்திருக்கிறார்கள்.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
இந்த வழக்கில் அவரை கைது செய்யவும் போலீசார் முடிவு செய்திருக்கிறார்கள். கைது செய்து அவரை முறைப்படி காவல் எடுத்து விசாரிக்க ஏற்பாடுகளை போலீசார் செய்து வருகின்றனர்.
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
ஏற்கனவே நுங்கம்பாக்கம் பாரில் தகராறு செய்த வழக்கு, அதே போல வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் மோசடி செய்த வழக்குகள் என மொத்தம் ஐந்து வழக்குகளில் தற்போது கைது செய்யப்பட்டு அவர் மீது குண்டர் சட்டமும் போடப்பட்டுள்ளது.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
புழல் சிறையில் பிரசாத் இருக்கிறார். அவரை இந்த வழக்கில் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் முடிவு செய்திருக்கிறார்கள். முறைப்படி அவரை கைது செய்து காவலில் எடுத்து விசாரிப்பதற்கான ஏற்பாடுகளை போலீசார் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும்.
இது மட்டுமின்றி நடிகர் ஸ்ரீகாந்தின் செல்போன், தனது செல்போன், அதாவது அவருடைய கால் டீடைல்ஸ்களையும் எடுத்து போலீசார் தற்போது அதை ஆய்வு செய்து வருகின்றனர். அதே போல அவருடைய வாட்ஸ்அப் கால் சேட் விவரங்களையும் தற்போது போலீசார் எடுத்து விசாரித்து வருகின்றனர். வேறு யார் யாருக்கு யாராவது இந்த தொடர்பு இருக்கிறதா, வேறு நடிகர்கள் யார் யார் இவருடன் தொடர்பில் இருந்தார்கள், இந்த மது விருந்தில், அதாவது போதை மது விருந்தில் யார் யாரெல்லாம் பங்கேற்று இருக்கிறார்கள் என்பதை அறிவதற்காக நடிகர் ஸ்ரீகாந்தின் வாட்ஸ்அப் சேட், அதே போல இன்ஸ்டாகிராம் சேட் மற்றும் அவரது செல்போன் அழைப்பு விவரங்களையும் தற்போது போலீசார் தீவிரமாக ஆய்வு செய்து வருகின்றனர்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ட்விட்டர்ல என்ன பயோ வச்ச? சே நோ டு ட்ரக்ஸ். ஒரிஜினலா என்ன பண்ண? போதை பொருள் வித்த. இண்டையும் பண்ணணும்னே. அப்படின்னாதான் ஒரு ஏடி மீதாருன்னா பொழப்பு ஓட்ட முடியும். சமூகத்தை கெடுக்கிற போதை பொருளை நீங்களே விற்பீங்க. அதே நேரத்துல சே நோ டு ட்ரக்ஸ்னே ட்விட்டர்ல வந்து பொய் சொல்லி பயோ வைப்பீங்க. எதுக்குடா அந்த மானங்கெட்ட பொழப்பு? போடா நீங்களும் உங்க கட்சி.
என்ன சார் கலாணிப்பட்ட பேசுற மாதிரி பேசுறீங்க?
மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணையும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கவர்ச்சியான நடன நிகழ்ச்சி ஒன்று அதில் அரங்கேற்றப்பட்டதால் அங்கு அதிமுகவினர் முகம் சுழிக்கும் சூழல் ஏற்பட்டது. அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம்.
போதைப்பொருள் வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் மேலும் சில நடிகர் நடிகைகளுக்கு இதில் தொடர்பு இருக்கலாம் என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். இதன் விவரங்களை சேகரிக்கும் பணியும் தொடங்கியிருக்கிறது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அன்பரசன், இந்த விவகாரம் தமிழ் திரையுலகத்தையே அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கு அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை.
இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான்னா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டகாட்டி பண்ணுவானுங்க. ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை.
கொக்கைன் போதைப் பொருள் பயன்படுத்திய விவகாரத்தில் தமிழ் திரையுலகின் பிரபல நடிகர் ஸ்ரீகாந்த் நேற்று நுங்கம்பாக்கம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு அவர் தற்போது புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்.
இருநூறு பெரியார் இல்ல, நானூறு பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கே.
குறிப்பாக ஜூலை மாதம் ஏழாம் தேதி வரை அவருக்கு நீதிமன்ற காவல் அளித்து நீதிபதி தயாளன் நேற்றிரவு உத்தரவிட்டிருக்கிறார்.
சொல்றதை கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
குறிப்பாக நடிகர் ஸ்ரீகாந்துடன் சேர்ந்து கொக்கைன் போதைப் பொருள் பயன்படுத்தியவர்கள் யார் யார், குறிப்பாக அதில் நடிகர்கள் யார் யார் என அந்த பட்டியலை தற்போது நுங்கம்பாக்கம் போலீசார் எடுத்து வருகிறார்கள். கொக்கைன் போதைப் பொருள் வழக்கில் அவருக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்கள் யார் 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 எனவும் தற்போது விசாரணையை துரிதப்படுத்தியிருக்கிறார்கள்.
இனிமேலாவது யாருக்கும் எங்கேயும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது.
குறிப்பாக ஸ்ரீகாந்த் எத்தனை ஆண்டுகளாக போதைப் பொருள் பயன்படுத்தி வருகிறார், யார் யார் மூலம் இவர் போதைப் பொருளை வாங்கியிருக்கிறார், சென்னையில் எந்தெந்த பப் பார்ட்டிகளில் போதைப் பொருள் பயன்படுத்தியிருக்கிறார், யாருடன் இணைந்து போதைப் பொருளை உட்கொண்டார் என்பது தொடர்பான பல்வேறு கோணங்களில் தற்போது நுங்கம்பாக்கம் போலீசார் தங்களுடைய விசாரணையை விரிவுபடுத்தியிருக்கிறார்கள்.
யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
மேலும் முன்னாள் அதிமுக பிரமுகர் பிரசாத் மூலம் வாங்கிய கொக்கைன் போதைப் பொருளை நடிகர் ஸ்ரீகாந்த் யார் யாருக்கெல்லாம் விற்பனை செய்திருக்கிறார் அல்லது இவர் தனியாகவே பயன்படுத்தினாரா, அதே போன்று இதில் திரையுலகினர் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளது என்பது குறித்தும் தற்போது தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள்.
என்னைய கூட்டி போய் துவைக்க போறீங்களா? ஐயா விட்டுருங்க.
குறிப்பாக அவரது வங்கி கணக்கு பரிவர்த்தனையை போலீசார் ஆய்வு செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். இதன் காரணமாக தற்போது வங்கி வங்கியிடமும் அவரது வங்கி கணக்கை ஆய்வு செய்ய சொல்லி காவல்துறையிலிருந்து கடிதமானது அனுப்ப திட்டமிட்டிருக்கிறார்கள்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
இதற்கிடையே கொக்கைன் போதைப் பொருள் விவகாரத்தில் மேலும் சில நடிகர்களுக்கு தொடர்பு இருப்பதாகவும் நுங்கம்பாக்கம் போலீசார் தற்போது சந்தேகித்திருக்கின்றனர். குறிப்பாக அந்த நடிகர் குறித்து விசாரிக்கும் போது அந்த நடிகர் கேரளாவில் ஒரு சினிமா ஷூட்டிங்கில் இருப்பதால் அவருக்கு சம்மன் கொடுத்து காவல் நிலையம் வரவழைத்து விசாரணை செய்வதற்காகவும் நுங்கம்பாக்கம் போலீசார் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் திட்டமிட்டு அவரை வரவழைத்து விசாரிக்கவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக அதிமுக பிரமுகர் பிரசாத் பிரசாத்திடமிருந்து கடந்த பதினெட்டாம் தேதி கைது செய்யப்பட்ட பிரதீப் குமார் மற்றும் கானா நாட்டைச் சேர்ந்த ஜான் ஆகிய இருவரிடமும் ஸ்ரீகாந்த் நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து கொக்கைன் என்ற போதைப் பொருளை வாங்கி பயன்படுத்தியது தெரிய வந்தது.
<laughs> கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
குறிப்பாக நேற்று அவரது வீட்டில் நடிகர் ஸ்ரீகாந்த் வீட்டில் நுங்கம்பாக்கம் போலீசார் அதிரடி சோதனை மேற்கொண்ட போது ஒரு கிராம் கொக்கைன் போதைப் பொருளும் அதே போன்று கொக்கைன் போதைப் பொருளை பயன்படுத்திய மூன்று காலி பாக்கெட்டுகளையும் போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறார்கள்.
நாம இவனை கிண்ணோம்னா பல வெரைட்டிஸ்ல சீன் கிடைக்கும்.
இது தொடர்பாகத்தான் தற்போது விசாரணையை விரிவுபடுத்தியிருக்கிறார்கள். பின்னணியில் எந்தெந்த நடிகர்களுக்கெல்லாம் இதில் தொடர்பு இருக்கிறது, யார் யாரிடம் நடிகர் ஸ்ரீகாந்த் கொடுத்திருக்கிறார் என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் தீவிர விசாரணையை முடுக்கிவிட்டிருக்கிறார்கள் நுங்கம்பாக்கம் போலீசார்.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
இந்த வாட்டி மிஸ் ஆகாதுல்ல?
மிஸ் ஆகாது.
தற்போது வரை ஸ்ரீகாந்த் தரப்பிலிருந்து எவ்வித ஒரு விளக்கமும் தரப்படவில்லை. குறிப்பாக நேற்று நேற்று நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டு மேஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்படும் போது ஸ்ரீகாந்த் தரப்பு வழக்கறிஞர்கள் மேஜிஸ்ட்ரேட்டிடம் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கை என்னவென்றால் ஸ்ரீகாந்திற்கு முதல் வகுப்பு சிறை ஒதுக்க வேண்டும் என அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நீதிபதி தயாளன் அவர்கள் ஒப்புதல் அளித்திருக்கிறார்.
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல? இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா?
முதல் வகுப்பு சிறையில் அடைப்பதற்காக நீதிபதி தயாளன் ஒப்புதல் அளித்ததன் பேரில் கைது செய்யப்பட்ட ஸ்ரீகாந்தை முதல் வகுப்பு சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் அவரை பெயிலில் எடுப்பதற்கான மனுவும் இன்னும் ஓரிரு தினங்களில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளதாகவும் அவர்கள் தரப்பு வழக்கறிஞர்கள் காவல்துறையிடம் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள்.
இந்த பழைய பழனிசாமி அதிமுக கட்சியில இருந்த லட்சணத்துக்கு எப்படா இவெல்லாம் முதலமைச்சர் ஆனாரு அப்படின்ற டவுட் மக்களுக்கு மட்டும் இல்லைங்க, எடப்பாடிக்கே இருக்கு.
நான் முதலமைச்சராக என்று கனவில் கூட நினைக்கவில்லை.
என்னையா சொல்ற?
ஆனா அதுக்கு பின்னாடி இருக்க அரசியலும் இப்ப வெளியே வந்திருக்கு. அதாவது ஜெயலலிதா இறந்த பிறகு அதிமுக கட்சியில இருக்கிற எல்லா எம்எல்ஏக்களும் அடுத்த முதலமைச்சர் நான் தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அம்மா போனா என்ன, சின்னம்மா நான் தான் இருக்கேன்ல அப்படின்ற மாதிரி பவர்ஃபுல்லா இருந்தாங்க சசிகலா.
Master plan.
ஆனா மக்களுக்கு முன்னாடி செல்வாக்கு இல்லாம நேரடியா முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு தனக்கு விசுவாசமா இருக்கிற ஒரு அடிமைய சூஸ் பண்ண பாக்குறாங்க சசிகலா.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அப்படி தேடும் போது கிடைச்சவர் தான் செங்கோட்டையன்.
எல்லார்கிட்டயும் உதவி வாங்குறதே உன்னுடைய தலையெழுத்தா போச்சுங்க.
ஆனா மத்த அமைச்சர்களோட வாய் அடைக்கிறதுக்காக நடந்த பேச்சுவார்த்தையில ஒவ்வொரு அமைச்சரும் அஞ்சு கோடி காசு கேக்குறாங்க. அந்த கோரிக்கையும் ஏத்துக்கிற செங்கோட்டையன் நான் முதலமைச்சரான அடுத்த ஒரு வாரத்துல எல்லாருக்குமே காசு குடுக்கறேன்னு சொல்றாரு. ஆனா அமைச்சர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, கொடுத்தா இப்பவே குடுங்க, இல்லனா தர்ம யுத்தம்னு அதிமுகவுக்கு எதிராக போராட்டம் நடத்துவோம்னு சொல்லிருக்காங்க.
சதிகாரன் எங்கே இல்லை, நம்முடைய கட்சிக்குள்ளே இருந்தார்.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
இப்போதான் என்ட்ரி ஆகுறாரு நம்ம அம்மாவாசை எடப்பாடி பழனிசாமி.
அட கவ்வோதி பயலே.
அப்போ நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை அமைச்சராயிருந்த எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலைத்துறையில நிறைய கான்ட்ராக்ட் எல்லாம் புடிச்சு அவங்க கேட்ட காசெல்லாம் ரெடி பண்ணி உடனடியா எல்லா அமைச்சர்களுக்கும் தலா அஞ்சு கோடிய செட்டில் பண்ணி எல்லா அமைச்சர்களோட வாயையும் அடைக்கிறாரு. அடுத்ததா முதலமைச்சர் ஆகுறாரு.
என்னப்பா சொல்ற?
மத்தபடி மக்கள் கிட்ட வாக்கு வாங்கி முதலமைச்சர் ஆகுறதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கனவுல கூட நடக்காத காரியம்னு அவருக்கே தெரியும்.
சொட்ட தலைய செருப்பால் அடிப்பட்ட உடனே
கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.